Poomer T-shirt and masks for men.
25 வயசு பையன் பெரிய பெரிய அறிவாளியெல்லாம் பேசுவான்.
ம்.
70 வயசு ஆளு இன்னும் செக்ஸ் லீலைகள் பண்ணிட்டு. சாவை பற்றி பேசணும், காதலை பற்றி பேசணும், அன்பை பற்றி பேசணும். அன்புனா என்ன தெரியுமா உனக்கு? அன்பு அன்புன்னு எல்லாரும் பேசுகிறாங்க, அன்பா இருக்காங்களா எல்லாரும்? இவ்வளோ விஷயம் இருக்கா, இது இந்த பார்வையில் பார்க்கலாமா, வாழ்க்கையில் இத்தனை கோணங்கள் இருக்கா அப்படின்ற ஒரு புரிதல் ஏற்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் நீங்களே அதை கொண்டாட ஆரம்பிச்சிருவீங்க. எனக்கு உண்மையிலே சொல்கிறேன் பா, என்ன நடக்குது வாழ்க்கையிலனே புரியல. 1980ல் பிறந்தேன்.
ம்.
கெட்டு போச்சு, ஒன்றும் கெட்டு போகலையே, இனி துவங்கலாம், இனி இனி நடக்க போகுது, நடந்தால் நடக்கட்டும், அவ்வளோதான். நல்லது நடந்தால் நடக்கட்டும், அவ்வளோதான். சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி வாழணும், அதுதான் அல்டிமேட் கோர். நான் எல்லாத்தையும் மறந்துடுவாங்க, அதாங்க சந்தோஷமாக இருக்கேன். பாஸ்டே கிடையாது, ஃப்யூச்சர் பற்றி யோசிக்கிறது கிடையாது, ப்ரெசென்ட்டில் மட்டும் வாழ்ந்துன்னு இருந்தேன்னா ஜாலியாக இருக்கலாம்.
ம்.
இவ்வளோதான் நம்ம மேட்ரு.
உங்கள் ஃபேன்ஸ்க்கு ஏதாவது சொல்ல ஆசைப்பட்டா?
எனக்கு ஃபேன்ஸ் எல்லாம் எங்கெங்க இருக்காங்க?
எவ்வளோ ஒரு பவ்யமாக வணக்கம் சொல்கிறாரு பாருங்க. போ போ சேட்டு இருக்குது, கண்ணாடி கட்டிக்கிற மாதிரி இருட்டாக இருக்குது.
சின்ன ஓஷோன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கள்.
ஓ ஷோ my.
Osho, Rajneesh ஓஷோன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம், கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ பட்டிருக்கு பட்டிருக்கு.
Okay okay. அவர் புக்ஸ் மட்டும்தான். அது ஒரு புக் படித்ததுக்கப்புறம் அவர் புக்ஸை மட்டும்தான் படிக்க ஆரம்பித்தேன்.
ம்
வேறு எந்த இந்த சமூகத்தில் அவர் வந்து தவறான கண்ணோட்டத்தில் நிறைய பேர் ஒரு செக்ஸ் குரு அப்படிலாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால அவருக்கு ஒரு அவர் மறைக்கப்பட்டாருன்னு கிட்டத்தட்ட மறைக்கப்பட்டுட்டார். அவர் நிறைய பேர் மறைச்சிட்டாங்க.
ம்
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறது எல்லாமே வந்து மெடிடேஷனும் ஆன்மீகம் மட்டும்தான், பியூர் அண்ட் பியூர்.
ம்
அதை பற்றி தான் அவர் எல்லாமே பேசி, செக்ஸ் பற்றி ஒரே ஒரு புக்கு தான் பண்ணார். அது என்னமோ அதை பற்றி பேசினதுனால அவர் ஒரு தப்பான ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களா என்னமோ தெரியல. பட் the thing is, அவ்வளோ விஷயங்க, வாய்ப்பே இல்லைங்க. ஒரு பேலன்ஸ் லைஃப்பில் வேணும்னா வந்து அதெல்லாம் படிக்கணுங்க. இல்லைன்னா நமக்கு அவர் கடைசியாக எனக்கு ஏற்பட்ட புரிதலில் சொல்கிறது என்னென்னா, கடைசியாக வாழ்ந்த ஒரு என்லைட்டன்ட் பர்சன்னா அவர் தான்.
ம்
1980லேயே 90லேயே இறந்துட்டார். எனக்கு தெரிஞ்ச அவர் தான். இப்போ நிறைய நிறைய குருக்கள் இருக்காங்க. பட் அவங்க கூடலாம் எனக்கு எந்த ரிலேஷன்ஷிப்பும் இல்லை. ஸோ சினிமா, ஸ்பிரிச்சுவல், விளையாட்டு.
ம்
எனக்கு வந்து something spiritually we have to attain சம்திங்ன்ற ஒரு ஆர்வம் தான் இருந்ததே தவிர சினிமா இதெல்லாம் சினிமாவில் நடிக்கிறது இதெல்லாம் ஒரு தொழில்.
ம்
என்னதான் இருந்தாலும் நம்ம உள்ளே இருந்து நம்ம ஒரு மாற்றத்தை உருவாக்கணுன்றது தானே பொதுவாக எல்லாரும் சொல்லுவாங்க.
ம் ஆமாம்.
நமக்குள்ளே தான் தேடணுன்றது தானே, அதுதானே. ஸோ அதுதான் அதை நோக்கி ஃபுல்லாக போயிட்டு இருந்தேன், அவ்வளோதான். அவ்வளோ அழகாக இருக்குது. நான் இப்போ வர படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய படம். திருவள்ளுவர் பார்த்துருக்கீங்களா? குட்டி பத்மினி சீன் ஒன்று வருமே, சிவாஜி சார் வந்து ஒரு மன்னராக இருப்பார்.
ஆ.
குட்டி பத்மினி வந்து அதாவது அவருக்கு ஒரு டவுட் வரும். ஆக்சுவலாக அந்த சீனோட முன்னாடி சீன்லேருந்து சொல்லணும் அதை. என்னன்னா அந்த முன்னாடி சீன் பார்த்தீங்கன்னா பத்மினி கூட அவருக்கு வந்து ஒரு அவரோட காமமான ஒரு ஊடலுக்காக அவர் ரெடி இது பண்ணுவார். ஆனால் பத்மினி வந்து ஒரு கிளாரிட்டி கொடுத்துருவாங்க. அதாவது ஒரு ஸ்வீட்ஸ் எல்லாம் இருக்கும் அங்கே, அந்த ஸ்வீட்ஸை சாப்பிட சொல்லுவாங்க. சாப்பிட்டா எல்லா ஸ்வீட்டும் எல்லாம் நிறந்தான் வேறு மாதிரி இருக்குது, எல்லா ஸ்வீட்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அப்போ அப்படி தானே பொண்ணுங்களும் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி இருந்தாலும் விஷயம் இவ்வளோதான் அப்படின்னு ஒரு கொடுத்தோன்னே அவருக்கு அதுக்கு அடுத்தது என்னன்ற தாட்டு போயிடும்.
ம்
அதுக்கப்புறம் அவருக்கு கடவுள் தேடல் தான் இருக்கும்.
ம்
அதாவது பாருங்க, செக்ஸ் டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தி செக்ஸை கடந்து காமத்தை கடந்தால் கடவுளை அடையலான்ற டாபிக் மாதிரியான விஷயத்த ரெண்டு சீனாக பண்ணியிருப்பாங்க. ரெண்டாவது சீன், இது ரெண்டு சீனையும் பார்க்கணும், இதுலேருந்து இதை புரிஞ்சுக்கணும். நான் அப்படி புரிஞ்சுக்கிட்டேன். ரெண்டாவது சீன் பார்த்தீங்கன்னா அவருக்கு அதுக்கப்புறம் அந்த குருநாதர் கிட்ட போய் கேட்பாரு, கடவுள் எங்கே இருக்கிறார், இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறார், எந்த திசையை நோக்கி கொண்டிருக்கிறார், இப்படி மூணு கேள்வி கேட்பார். அவருக்கு எப்படி இதுக்கு பதில் சொல்றதுன்னே தெரியல, அவரே கன்ஃபியூஸ் ஆகிடுவார். அப்புறம் குட்டி பத்மினி இதுக்கு நான் பதில் சொல்றேன்ட்டு போய் அந்த சீன் நடக்கும்.
ம்.
அப்போ அந்த விளக்கம் கொடுப்பாங்க, அந்த விளக்கத்தை கிளியராக கொடுப்பாங்க. கடவுள்னா என்னன்றது அந்த சீனில் ரொம்ப கிளியராக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அந்த சீனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்.
ஓகே ப்ரோ, நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்கீங்க, மேரேஜ் பண்ணிக்கல, உங்களுக்கு நிறைய டைம் இருக்குது, இதெல்லாம் நீங்கள் படிக்கிறீங்க, அந்த ஒரு உலகத்துக்கு போயிட்டீங்க. ஆனால் மற்றவங்க பார்த்தீங்கன்னா கல்யாணம், குழந்தை குட்டி, ஆஃபீஸ் வேலை, ப்ரெஷர்னு இருக்கிறாங்க. இதெல்லாம் இந்த வாழ்க்கையில் இருக்கும்போது எப்படி அந்த ஸ்பிரிச்சுவல் இதெல்லாம் அவங்க
You have to balance something. அதான் நான் இப்போ ஒருத்தர் அதுக்கு தான் சொல்கிறேன், உங்களை நீங்கள் இப்போ குழப்பமே அடைய தேவையில்லையா.
இது பேலன்ஸ் பண்ணுறதுக்கே கரெக்டாக இருக்கே ப்ரோ.
இப்போ தெளிவாக நான் ஒருத்தரை சொல்லிட்டேன்ல, ஓஷோ அப்படின்னு ஒருத்தரை சொல்லிட்டேன்.
ம்.
இப்போ நீங்கள் தெளிவாக அவரை மட்டும் அவரோட புக்ஸை உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் படிங்க, கொஞ்சம் கொஞ்சம் படிங்க, கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கும் அந்த புரிதல் கிடைக்கும். வேற என்ன, இந்த லைஃப்பை சந்தோஷமாக கொண்டாட்டமாக வாழணும்னு சொல்லுவார் அவர்.
உங்களை பற்றி ஒரு விஷயம் சொல்லணும்னா வயசை பற்றி கவலை இல்லை, காலம் போகிறது போகட்டும், நம்ம ட்ரை பண்ணுறது பண்ணுவோம், முயற்சி.
வயசா அப்படின்னு ஒன்று இருக்கா?
ஆ.
25 வயசு பையன் பெரிய பெரிய அறிவாளியெல்லாம் பேசுவான்.
ம்.
70 வயசு ஆளு இன்னும் செக்ஸ் லீலைகள் பண்ணின்னு சுற்றுவான். இப்படிதான் இது எது வயசு, எந்த வயசுன்னு சொல்லுவேன் நீ, எதை வயசுன்னு சொல்கிறது எனக்கு தெரில சீரியஸாக.
இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் வயசுன்றது வெறும் நம்பர் அப்படின்னு சொல்கிறீங்களா?
நம்ம வயசு அவ்வளோதான், வெறும் நம்பர் தான், எல்லாரும் சொல்கிறது தானே அது, அவ்வளோதான்.
ம்
அது மனமற்ற நிலைக்கு போனாதான் ஆனந்த நிலை வரும்.
ம் ம்
மனசுல மாட்டின்னு இருக்கிற வரைக்கும் பிரச்சனை தான். இப்போ வரைக்கும் நானும் மனசோட தான் வாழ்ந்துட்டு இருக்கேன், மனசுல மாட்டிட்டு தான் இருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக கடக்கிறதுக்கு அதுக்கான முயற்சியில தான் அதை விட்னஸாக ஆக்கிட்டு, நான் சொன்னல விட்னஸ் பண்ணணும், விட்னஸாக வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ம்.
இப்போ என்ன கெட்டு போச்சு? ஒன்றும் கெட்டு போகலையே. இனி துவங்கலும், இனி இனி நடக்க போகுது, நடந்தால் நடக்கட்டும், அவ்வளோதான். நல்லது நடந்தால் நடக்கட்டும், அவ்வளோதான். சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி வாழணும், அதுதான் அல்டிமேட் கோர். அதில் எந்த தடையும் வரக்கூடாது.
அப்படி வாழ்கிறோமா எல்லாரும்?
ம்.
நல்லா யோசிக்கணும். உண்மையாக சந்தோஷமா இருக்கியா?
எல்லாருக்குள்ளேயும் ஒரு இன்பம் துன்பம் இருக்க தானே செய்யும்.
ஆமாம். ஆனாலும் நம்ம வந்து நம்மளை சந்தோஷமாக வச்சுக்கிறது எப்படின்ற அந்த கீயை கண்டுபிடிக்கணும். அதுதான் பேசிக். அப்படி கண்டுபிடிச்சிட்டு நம்ம வாழ்ந்தோன்னா தான் அட்லீஸ்ட் இந்த எப்படி சொல்கிறது, எல்லாருக்குமே இந்த தேடல் தேவைன்றேன்.
ம்.
எனக்கு மட்டும் இல்லை, இது பொதுவாக எல்லாருக்குமே ஆன்மீக தேடல் இருக்கணும். ஆன்மீகத்தை ரிசர்ச் பண்ணணும். கடவுள் என்னன்னு புரிஞ்சிக்கணும். கடவுள் பிளைண்டாக எல்லாரும் ஏதோ நம்ம முன்னோர்கள் சொன்னாங்கன்னு நம்மளும் அதை அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்க முடியாது.
ம்.
தெளிவான பார்வை தேவை இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும். தைரியமாக இதை வந்து எல்லாரும் பேசணும். சாவை பற்றி பேசணும், காதலை பற்றி பேசணும், அன்பை பற்றி பேசணும். அன்புனா என்னன்னு தெரியுமா உனக்கு? அன்பு அன்புன்னு எல்லாரும் பேசுகிறாங்க. அன்பாக இருக்காங்களா எல்லாரும்? சொல்லுங்க. அன்புன்னா என்னன்னு தெரியுமா? முதல்ல மீனிங் கண்டுபிடிக்கணும். அன்பு அன்புன்னு பேசுகிறோம், அன்பாக இருக்கும், எங்கள் அம்மா கிட்ட நான் அன்பாக இருக்கேன், என் கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட அன்பாக இருக்கேன் அப்படின்னு பேசுகிறோமே தவிர அந்த அன்புக்கு ஒரு அர்த்தம் இருக்குது, ஒரு மீனிங் இருக்குது. நான் கண்டுபிடிச்சி வச்சிருக்கேன் அதையும். சீரியஸாக சொல்கிறேன். என்ன தெரியுமா? அடுத்தவங்கள அவங்களா இருக்க விடுறதே பெரிய அன்புக்கு செய்கிற நீ பெரிய விஷயம்.
கரெக்ட்.
ஆனால் அந்த அந்த சாதாரண விஷயத்தை யாருமே பண்ணுறது இல்லை. அவங்களுக்கு அவங்க சுதந்திரத்தமாக இருக்க விடுறதே இங்கே கிடையாது. அடுத்தவங்கள அவங்கள இருக்க விட்டுருங்களேன்.
நல்ல பாயிண்ட் ப்ரோ நீங்கள் சொன்னது.
ரொம்ப இதுதாங்க அன்பு. அன்போட பேசிக்குங்க இது.
ம்.
இதை நிறைய பேர் பண்ணுறது இல்லைங்க. இதெல்லாம் தெரியறது இல்லை. ஏன் இதெல்லாம் மறைக்கப்பட்டதுன்னு எனக்கு புரியல. இதெல்லாம் நிறைய பேர் படித்தவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, ஏன் இதெல்லாம் நிறைய பேர் பேச மாட்டாங்கன்னு எனக்குள்ள நிறைய நிறைய புழுங்கல் இருந்திருக்கு.
சரி ப்ரோ.
ஒருவேளை அதெல்லாம் பேசுறதுக்கு தான் எனக்கு இந்த இன்டர்வியூ அமைஞ்சிருக்கோ என்னமோ தெரியல. அடிச்சு விட்றேன் என்னமோ வர்றது.
சரி ப்ரோ.
இவ்வளோ விஷயம் இருக்கா, இது இந்த பார்வையில் பார்க்கலாமா, வாழ்க்கையில இத்தனை கோணங்கள் இருக்கா அப்படின்ற ஒரு புரிதல் ஏற்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் நீங்களே அதை கொண்டாட ஆரம்பிச்சிருவீங்க. அது மாதிரி தான் இந்த கொரோனாவை கூட நீங்கள் பாருங்கள், இவ்வளோ கஷ்டமான சூழ்நிலை இப்போ இந்த நம்ம பீப்புளுக்கு இந்த உலகத்துக்கு வந்திருக்கு. இதுலேருந்து மீண்டும் ஒரு கொண்டாட்டமான ஒரு உலகமாக மாறதான் போகுது இது.
ம்.
அது அது என்னோட சின்ன ஆசை. அது நடக்கும். அது எங்கள் மாஸ்டரும் அதான் சொல்லுவார், கிரைசிஸ் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் செலிப்ரேஷன் தான். இந்த 25 புத்தர் பிறந்த காலம் 25 நூற்றாண்டு ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டிய 25 நூற்றாண்டுக்கு அப்புறம் மாற்ற வேண்டியது. ஏடி இப்படின்னு பிரிக்கிறத விட புத்தருக்கு காலத்துலேருந்து தான் பிரிக்கணும்னு சொல்லுவார். ஜீசஸ் கிரைஸ்ட் கிடையாது, புத்தர் காலத்துலேருந்து தான் பிரிச்சிருக்கணும்னு சொல்லுவார் அவர். ஸோ அந்த மாதிரி இப்போ வந்து 25 நூற்றாண்டு முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து இந்த கொரோனா கிரைசிஸை மட்டும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணி சமாளித்து நம்ம தாண்டிட்டோம்னா I believe something we are going to celebrate this whole life அப்படின்னு தோணுது. இது என்னோட தனிப்பட்ட மாஸ்டர் சொன்னதும் என்னோட இதுவும் தான். ஆக்சுவலாக
ஏன்னா சினிமாவில் ஜெயிக்கிறதுக்கு முக்கியமாக லக்குன்னு ஒரு விஷயம் வேணும் இல்லையா? டைம் வரும்னுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இருந்தாதான்
எனக்கு உண்மையிலே சொல்கிறேன்ப்பா, என்ன நடக்குது வாழ்க்கையிலனே புரியல.
ம்.
1980ல் பிறந்தேன்.
ம்.
அதுக்கு முன்னாடி இந்த உலகத்தில் என்னெல்லாம் நடந்தது, 1000 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னா ஒன்றுமே தெரியாது. இப்போது 40 வருஷம் ஆயிடுச்சு. இப்போவும் ஒன்றும் பெருசாக புரிஞ்சுக்கிட்ட மாதிரியே தெரியல.
இன்னும் எவ்வளோ காலம் இருக்குதோ, என்ன புரிஞ்சிக்க போகிறோன்னு தெரியல. ஏதோ போயிட்டு இருக்கு, கூட சேர்ந்து சந்தோஷமாக போகணும், அவ்வளோதான் தெரியும்.
ம். உங்கள் ஃபேன்ஸ்க்கு ஏதாவது சொல்ல ஆசைப்பட்டா?
எனக்கு ஃபேன்ஸ் எல்லாம் எங்கெங்க இருக்காங்க.
Boys படம் வந்த பிறகு எப்படி அந்த செலிப்ரேஷன் இருந்தது? பார்க்குறவங்களாம் ஏ பாடுறா சூப்பராக அடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல
சரி, இப்போல்லாம் அதெல்லாம் யாருமே பண்ணுறது இல்லைங்க.
அந்த டைமில்? அந்த டைமில்.
அந்த டைமில் நிறைய பண்ணுறவங்களா இருந்திருப்பாங்க.
ம்
பட் அதான், அதாவது எனக்கு ஞாபகமே இல்லை ஆக்சுவலாக.
ம்
நான் எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. அதாங்க சந்தோஷமாக இருக்கேன். பாஸ்டே கிடையாது, ஃப்யூச்சர் பற்றி யோசிக்கிறது கிடையாது, ப்ரெசென்ட்டில் மட்டும் வாழ்ந்துன்னு இருந்தேன்னா ஜாலியாக இருக்கலாம்.
ம்.
இவ்வளோதான் நம்ம மேட்ரு.
அதாவது நாளை பற்றி யோசிக்க வேணாம், நடந்ததை பற்றி பேச வேணாம், இப்போ என்ன இருக்குதோ அதில் அப்படியே ட்ராவல் பண்ணணும்.
ஆமாம், இறைநிலையே ப்ரெசென்ட்டில் மட்டும்தான்.
ம்
நீ டிஸப்பியர் ஆயிடலாம் ப்ரெசென்ட்டில் கரெக்டாக, அதாவது முழுமையாக இருந்துட்டேன்னா.
ம்
அந்த மாதிரி ஒரு தன்மைலாம் இருக்குது. அதான் மிஸ்டிக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஆன்மீக தேடலில் இருக்கிறவங்களெல்லாம் மிஸ்டிக்குன்னு தான் சொல்லுவாங்க.
ம்
ஏன்னா அவங்களாம் ப்ரெசென்ட்டில் கரெக்டாக இருப்பாங்க.
ம்
நமக்குள்ளே ஏகப்பட்ட தாட்ஸ் வரும், பாஸ்ட், ஃப்யூச்சர். நமக்கு நாளைக்கு என்ன பண்ணணும், ஐயோ அது நம்ம இன்னும் 2 வருஷத்தில் ஒரு வீடு கட்டணும், அது பண்ணணும், இது பண்ணணும்னு ஏகப்பட்ட தாட்ஸ் வச்சுட்டு இருப்போம். அது ஃப்யூச்சருக்கு.
ம்
பாஸ்ட்டு, ஐயோ நம்ம இங்கே சரியாக பண்ணல, இது சரியாக பண்ணல, இப்படி நடந்திருக்கலாம், அப்படி பண்ணியிருக்கலாம். எப்பவுமே வாழ்க்கையில் நீங்கள் எங்கே போனாலும் இக்கரைக்கு அக்கறை பச்சை. நான் kadhal பண்ணியிருந்தா என் வாழ்க்கை எப்படி போயிருந்திருக்கும், Soodhu Kavvum பண்ணியிருந்தா என் வாழ்க்கை எப்படி போயிருந்திருக்கும்னு பார்க்கக்கூடாது. உங்கள் வாழ்க்கை நீங்கள் இங்கே இருந்தீங்கன்னா ஐயோ நான் அதை பண்ணலையேன்னு ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. அங்கே போயிருந்தீங்கன்னா ஐயோ நான் அதை பண்ணலையேன்னு ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. இக்கரைக்கு அக்கறை பச்சை தான்.
Poomer T-shirt and masks for men.